Welcome to Kollywood Talkies. நடிகர் ரஞ்சித் 1993 பொன்விலங்கு படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானார். இந்த படத்தை KS Rajkumar direct பண்ணியிருந்தார். இதுக்கு பிறகு சிந்து நதிப்பூ, மைனர் மாப்பிள்ளை, மறுமலர்ச்சி படங்கள்ல நடிச்சிருந்தார். மறுமலர்ச்சி படத்துக்கு தமிழ்நாடு அரசோட சிறந்த வில்லன் நடிகருக்கான விருதும் வாங்கினார். இதுக்கு பிறகு இவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்தது. ஹீரோ, வில்லன், சப்போர்ட்டிங் ரோல்னு எல்லா கேரக்டர்ஸ்லையும் நடிச்சாரு. இவர் நேசம் புதுசு படத்துல பிரியாராமன் கூட சேர்ந்து நடிக்கும்போது ரெண்டு பேரும் காதலிச்சாங்க. ரெண்டு பேரும் 1999 பெற்றோர்கள் சம்மதத்தோட திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஆதித்யா, ஆகாஷ்னு ரெண்டு மகன்களும் இருக்காங்க. ரஞ்சித்துக்கும் பிரியாராமனுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சுட்டாங்க. பிரியாராமன் தன்னோட மகன்கள் கூட இருக்காங்க. இதை தொடர்ந்து நடிகர் ரஞ்சித் நடிகை ராகசுதாவை ரெண்டாவதா திருமணம் பண்ணிக்கிட்டாரு. நடிகை ராகசுதா KR விஜயாவோட தங்கையான KR சாவித்ரியின் மகள். ரஞ்சித்தோட ரெண்டாவது திருமணம் பத்தி நடிகை பிரியாராமன் பேசும்போது, திருமணம்ங்கிறது அவங்க அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், யாரு யாரை வேணும்னாலும் கல்யாணம் பண்ணிக்கட்டும், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நான் என் குழந்தைங்களோட சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு கோலிவுட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.